அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath academy. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூனிட் எயிட்டுக்கு உண்டான திருக்குறள் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து கேட்கக்கூடிய கேள்விகள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லெவல்த் எத்திக்ஸ் புக், லெவல்த் அறிவியலில் தேர்ட் லெசனில் தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள் அப்படின்ற லெசன் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து திருக்குறள் காட்டும் அறம் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் மட்டும் இந்த திருக்குறள் வகுப்புக்கு பார்த்தா போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா, வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸோ திருக்குறள் காட்டும் அறம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்ற ஒரு இது இது வந்து ஒரு அறநூலாக வந்து இருக்குது. ஸோ உலகம் முழுமைக்கும் ஒரு வாழ்வியல் நெறியை வந்து தருத்து தான் என்னது இந்த திருக்குறள். ஓகேவா? ஸோ அதனால தான் திருக்குறள் வந்து பல மொழிகளில் வந்து மொழிபெயர்க்க வந்து பெற்றது. நூற்றி ஏழு மொழிகளுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து திருக்குறளானது வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த திருக்குறள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொறாமை, பேராசை, சினம், இன்னாச்சொல் தீயது வள்ளுவர் வந்து சொல்கிறார். இதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது, இது ரொம்ப ரொம்ப தீயது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாரு வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அப்படி சொல்கிற அந்த திருக்குறள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தைந்தாவது திருக்குறள் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இல்லறத்தில் வாழ்கிறவங்க எல்லாருமே இந்த அறநெறிகளை பின்பற்றி வாழும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த துறவரத்தை விட ரொம்ப சிறந்த பயனை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ அதுக்குண்டான திருக்குறள் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பான் நோன்மை உடைத்து. நாற்பத்தி எட்டாவது திருக்குறள் சொல்லுதுங்க. ஆற்றின் ஒழுக்கி அரண் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடை உடைத்து அப்படின்றது என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லறத்தாருக்குரிய கடமைகள் இருப்பினும் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னா விருந்தோம்பல். அப்படியேப்பட்ட விருந்தோம்பலை வந்து நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்த திருக்குறள் வந்து ஒன்று சொல்லுது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அகனமர்ந்து செய்யான் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் அப்படின்ட்டு எண்பத்தி நாலாவது திருக்குறள் சொல்லுது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு திருக்குறள் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொறாமை, பேராசை, சினம், இன்னாச்சொல், இது நாலுத்தையும் விட்டுடுங்க. இப்படி விட்டுட்டுனா வாழ்வில் வந்து நீங்கள் எப்படி வாழ்க்கையில் நல்லா உருப்பிடுவீங்க, நல்லா இருக்கலாம், ஜம்முன்னு இருக்கலாம், அமோகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லற நெறிகளை வந்து நம்ம கடைபிடித்து அறநெறியில் வாழும்போது துறவரத்தை அடையும் போது ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலனை விட அதிகமாக வந்து இதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரெண்டாவது திருக்குறளில் சொல்கிறாரு. மூணாவதாக சொன்ன திருக்குறள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த விருந்தோம்பல்ன்றது டா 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 ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குங்க. அந்த விருந்தோம்பலை ரொம்ப இனிமையாக முகமலர்ச்சியோடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ இது மூணு திருக்குறள் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாருங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு.
இந்த ஊர் வந்து சாரி இந்த இது வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முகமலர்ச்சி கவனி கவனிப்பு வந்து இருக்கணும். இல்லத்தில் செல்வம் வந்து நிறைந்திருக்கும். அதாவது நம்மளுடைய மனசு, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்களேன், தீய விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீய விஷயங்கள்ல வந்து மனத்தை வந்து செல்ல விடாமல் நேர் வழியில் வந்து நம்மளுடைய இது வந்து செயல்படுத்தணும். அப்போ தான் அந்த அறிவு என்பது ரொம்ப புத்துணர்ச்சி பெற்று அந்த மண்ணுயிரில் இருக்கும் துன்பத்தை வந்து தன்னுயிரோடைய துன்பமாக வந்து கருதணும். அதுதான் வந்து அறிவுடைமை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. நல்ல முகமலர்ச்சியோடு விருந்தினரை வந்து நம்ம பேணும் பொழுது இல்லத்தில் வந்து என்ன நிறைஞ்சிருக்கும்? செல்வமானது நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அப்படி சொல்லும்போது தான் கல்வியுடைய பெருமையை அவர் சொல்கிறார். கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை, இது எல்லா அதிகாரங்கள்லையும் வந்து கல்வியை பற்றி வந்து சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஊரும் அவன் ஊரே, எல்லா நாடும் அவனுடைய நாடாகும் என்பதை தான் ஒரு குறளில் சொல்லியிருக்கார். அதுதான் வந்து என்னென்னா, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. செல்வம் வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாது. அந்த செல்வத்தை வந்து நம்ம எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அற வழியில் வந்து நம்ம சேர்க்கணும். ஓகேங்களா? ரெண்டாவது, அப்படி பண்புடையாருடைய செல்வம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பயன் மரம் போன்றதாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாருக்கும் பயனுடையதாக இருக்கும். ஊருணி நீர் போல் எல்லாருக்கும் பயன் கொடுக்குற மாதிரி இருக்கும். மருத்துவ பயன் போல் இருக்கும். ஓகேங்களா? அதனால் அது ரொம்ப ரொம்ப சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து என்னவாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மருத்துவ பயனுடையதாக வந்து இருக்கும். அதுவே பண்பில்லாமல் கொடிய மனம் படைத்தவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய செல்வம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நன் நல்ல பால் ஒன்று இருக்குங்க. அந்த நல்ல பாலை ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வைக்கிறோம். அப்படி பாத்திரத்தில் வைக்கும்போது அந்த பாத்திரத்தில் எதனா ஒரு அழுக்கோ ஏதோ இது இருந்ததுன்னா அந்த பாலானது திரிந்து கெட்டு விடும். ஓகேவா? அந்த மாதிரி அவன் என்ன தான் வந்து இது பண்ணாலும் ஒரு பால் கெட்டு போகிற மாதிரி அந்த செல்வமானது கெட்டு நஞ்சாக மாறிவிடும்னு சொல்கிறார். அதே மாதிரி அந்த செல்வம் வந்து தனி இயல்போடு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? செல்வத்துக்குன்னு ஒரு தனி இயல்பே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்காரு. பெற்றிருப்பவரின் இயல்பிற்கேற்ப அந்த செல்வத்தினுடைய பயன்பாடு வந்து என்னவாக இருக்கும்? மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி நல்லவர்களுடைய வறுமைன்றது ஒன்று இருக்குது. அப்படி நல்லவர்களுடைய வறுமை வந்து இருந்தாலும் அந்த வறுமை வந்து அவர்களை மட்டும்தான் துன்பப்படுத்தும். ஆனால் தீயவர்களோ இல்லை தீய வழிகள் மூலம் சம்பாதிக்கும் அந்த செல்வமோ மற்றவர்களுக்கு வந்து என்ன பண்ணுன்னா பல மடங்கு தீமைகளை வந்து விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. அதுக்கு ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு பாருங்களேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். நூற்றி அறுபத்தொன்பதாவது திருக்குறள். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியன் கேடும் நினைக்கப்படும். இது அந்த வந்து சொல்லியிருக்கார். தவறான விஷயத்தில் வந்து நம்ம சேர்ந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம இது பண்ணும்போது அந்த செல்வம் தவறான இடத்துலேருந்து வரும்போது அது வந்து பல்வேறு இடையூறுகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த குறள் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிலர் வாழும்போது ஏற்ற இறக்கத்தோடு இருக்கார். என்னது? சிலர் வாழ்கிறாங்க, அப்படி வந்து ஏற்ற இறக்கத்தோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஏற்ற இறக்கம் ஏன் இருக்குது? அந்த அந்த மாதிரி ஏற்ற இறக்கத்தோடு படைக்கிற அந்த இறைவனே வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளில் வந்து சொல்கிறார். ஓகேங்களா? நாட்டின் வளம் பெருக்குவது அரசினுடைய கடமையாக இருக்குது. நாட்டினுடைய வளத்தை பெறுவது அரசினுடைய கடமையாக இருக்குது. அப்போ அது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொருளை வந்து இயற்றணும், பொருளை ஈட்டணும், பொருளை காக்கணும், அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த பொருட்களை வந்து காத்து எல்லாருக்கும் வந்து பகிர்ந்தளிக்கணும். ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இனியவை கூறல், செய்நன்றி அறிதல் போன்ற நற்பண்பு வந்து மனித வாழ்க்கையை வந்து மேன்மேலும் உயர்த்தும். அது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதுக்கு ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு பாருங்கள். வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஓகேங்களா? அந்த மாதிரி வாழும்போது தெய்வத்துக்கு இணையாக வைத்தவங்க வந்து போற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐம்பதாவது திருக்குறள் வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து லெவல்த்து எத்திக்ஸில் தேர்ட் லெசனில் திருக்குறள் காட்டும் அறம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுத்துருக்க மொத்த ஹோல் கண்டென்ட். நீங்கள் இந்த கண்டென்ட்டை படிச்சுட்டு போயிட்டு நீங்கள் திரும்ப அந்த புக்கை வந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக ரெண்டு வாட்டி ஒரு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய மைண்டு உங்கள் மண்டையில் போயிட்டு அப்படியே வந்து உட்காந்துரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து நீங்கள் அழுத்தி வச்சுங்க. அப்புறம் எல்லா வீடியோவும் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். Thank you.